அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்தியாவில் இந்த முறை தேர்தல் நியாயமாக நடக்காது என்கின்ற சந்தேகம் சர்வதேச சமூகத்துக்கு வந்து விட்டது. அவங்களுக்கும் உளவு அமைப்புகள் இருக்குது, ஜெர்மனிக்கும் அமெரிக்காவுக்கும் ஐக்கிய நாடுகள் மன்றத்துக்கும் என்ன நடக்குது இந்தியாவிலன்னு பொதுவெளியில் இல்லாத விஷயங்கள் ஐக்கிய நாடுகள் மன்றத்துக்கும் அசஸ்மெண்ட் இருக்கும். இன்னும் 10 நாடுகள், 20 நாடுகள், 30 நாடுகள் கருத்து தெரிவிப்பதை கூட நீங்கள் ஒதுக்கிடலாம். ஆனால் ஐக்கிய நாடுகள் மன்றம் கருத்து தெரிவிக்குதுன்னா அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை, அவமானத்தை, இழுக்கை கொண்டு வந்து சேர்க்கும். இது என் நாட்டோட சொந்த விவகாரம்னு இனிமே வந்து கதை விட்டுக்கிட்டு சுத்த முடியாது. இந்தியாவுக்கு எதிராக உலகமே சதி செய்துன்னு கீழே பிரச்சாரத்தை கொண்டு போவான். யூஎன்ன ஒரு நாடாக பேசுவான். ஏன்னா மூடர்கள் தானே இவங்க, மூடர்களுக்கு அப்படி தான் கொண்டு போய் சேர்ப்பானுங்க. இது இந்துக்களுக்கான இந்து கத்திரமேகன்னுவான்ல, இந்துக்கள் ஆபத்தில் இருக்கிறார்கள் என்பது இந்தியா ஆபத்தில் இருக்கிறது, குறிப்பாக இந்துக்கள் ஆபத்தில் இருக்கிறார்கள், இதெல்லாம் கிறிஸ்டின் நாடு, இப்படி கொண்டு போவான். அது மூலமாக வாக்குகளை அறுவடை செய்ய பார்ப்பார்கள். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு மாநில முதலமைச்சர் கைது செய்யப்படுகிறார். பிரதான எதிர்க்கட்சியின் வங்கி கணக்குகள் முடக்கப்படுகின்றன. இந்த அயோக்கியத்தனங்கள் எல்லாம் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தேர்தல்கள் என்ன லட்சணத்தில் நடக்கும் என்ற கவலை சர்வதேச சமூகத்துக்கு வந்துவிட்டது. 1993-94 சீதாராம் கட்சி கேசரி பொருளாளராக இருக்கும்போது வரி பாக்கி அப்படின்னு இன்னைக்கு நோட்டீஸ் அனுப்புறான். 1820 கோடி கட்டணுமா? என்ன ஒரு அயோக்கிய சிகாமணிகளுடைய வேலை இது? இதுவரை எந்த பிரதம மந்திரியும் செய்யாதது. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு இன்னொரு நாட்டுக்கான நிதி உதவியை நீ எப்படி அனௌன்ஸ் பண்ணுவ? எல்லாமே தலைகீழ போகுது, எதுவுமே சரியில்லை. இந்த கருமத்துக்கு எதுக்குடா தேர்தல்? இந்த நீ தானே சொல்றல 400 சீட்டு ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு போங்களேன், செலவாது மிஞ்சும். என்ன லட்சத்தில் எலெக்ஷன் நடக்க போகுது? நாளுக்கு நாள் இது அதிகமாகிட்டே போகுது பாருங்க.
வணக்கம், இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். நம்முடைய பிரதமர் அவர்கள், அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுல தொடங்கி காங்கிரஸ் கட்சிக்கு இன்றைக்கு போயிருக்கக்கூடிய நோட்டீஸ் 1853 கோடி நீங்க கட்டணும், ஒரு 1993ல இருந்து பல விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சர்வதேச அளவில் இன்றைக்கு கவனங்களை பெற தொடங்கியிருக்கிறது. அது ஒரு சாஃப்ட் கண்டனமாக இருந்தாலும் சரி, அல்லது நாங்கள் இதில் கஞ்சனோட இருக்கோம் அப்படின்னாலும் கூட ஐநா சபையிலிருந்து இந்த பக்கம் அமெரிக்கா, ஜெர்மன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடிப்படையில் இதை பேசலாமா கூடாதா, அவங்களுக்கு அந்த ஒரு சாவரின் நேஷன் இந்த டிபேட்ஸை தாண்டி மோடி அப்படிங்கிறவர் அவருடைய இப்போதைய நடவடிக்கை உலக கவனம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், தவறான காரணங்களுக்காக உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கிறார் நரேந்திர மோடி. விஸ்வகுரு Has attracted the attention of the global community for wrong reasons. விஸ்வகுருன்னு தன்னை சொல்லுகிறார். குஜராத்துக்கு தலைவராக இருந்தவர் இந்தியாவுக்கு தலைவராக வந்தார். மூன்றாவது முறை வெற்றி பெற்றால் உலகத்துக்கு தலைவராக அவர் ஆவார் என்று அவருடைய கட்சிக்காரர்கள், அவருடைய பாதம் தாங்கிகள் அவர் நம்புகிறார்கள். இதில் மண்ணள்ளி போடுற வேலையை தான் இன்றைக்கி சர்வதேச சமூகம் செய்ய ஆரம்பித்திருக்கிறது. முதலில் ஜெர்மன் நாடு தன்னுடைய வருத்தத்தை, தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்தது. கன்சர்ன். எல்லோருக்கும் சுதந்திரமான ஒரு நீதித்துறையை எதிர்கொள்ளக்கூடிய உரிமை இருக்கிறது. Bail is the rule, jail is the எக்ஸப்ஷன்றதை கடைபிடிப்பாங்க நம்ம நம்புகிறோம் நாங்கள். ஆனால் வேடிக்கையான விஷயம், PMLA கேசஸில் jail is the rule, bail is exception உச்சநீதிமன்றமே, சென்னை தமிழகத்தை சேர்ந்த உச்சநீதிமன்ற நீதிபதி எம் சுந்தரேஷ் அவர்களை தெரிவித்தார். ஸோ இது எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில இந்தியா இருக்குன்றது இதை எடுத்துக்காட்டுது. அடுத்தது அமெரிக்கா கருத்து தெரிவித்தது. ஜெர்மன் தூதரை அழைத்து இந்தியா கண்டனம் தெரிவித்தது. அடுத்து அமெரிக்காவின் துணை தூதரை அழைத்து கண்டனம் தெரிவித்தது. இன்ட்ரெஸ்டிங்லி இன்னைக்கு காலையில் மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை இந்திய நேரப்படி இன்று காலையில் ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் யுனைடெட் நேஷன்ஸோட செக்ரட்டரி ஜெனரல் அன்டோனியோ கத்ரஸ் அவருடைய செய்தி தொடர்பாளர் ஸ்டீஃபன் டுஜார்கே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, when asked about the political unrest in India and ahead of the Lok Sabha elections in the wake of the arrest of Delhi Chief Minister Kejriwal and the Congress Party allegations of freezing of their bank accounts, Stephen Dujarric, the spokesperson of UN Secretary General Antonio Guterres, said, "What we very much hope that in India, as in any other country that is having elections, that everyone's rights are protected, including political and civil rights, and everyone is able to vote in an atmosphere that is free and fair." நாங்கள் நம்புகிறோம், எல்லா நாடுகளைப் போல இந்தியாவிலும் தேர்தல்கள் நேர்மையாக நடக்கும். மக்களுக்கு வாக்களிக்கும் இருக்கக்கூடிய உரிமை என்பது, அரசியல் ரீதியிலான சிவில் உரிமை என்பது காப்பாற்றப்படும். ஒரு நேர்மையான முறையில் நடக்கும் தேர்தலில் அவர்கள் வாக்களிக்க அனுமதி பெறுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்னு பொதுவாக சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கு யார் அழைச்சி இந்தியா கண்டனம் தெரிவிக்கும்னு தெரியல. ஏன்னா ஜெர்மன் தூதரகம் அதிகாரி சொன்னப்போ ஜெர்மன் தூதரக அதிகாரி அழைச்சி கண்டனம் தெரிவித்தாங்க. அமெரிக்க தூதரக அதிகாரி பேசினப்போ அவர் அழைச்சி கண்டனம் தெரிவித்தாங்க. அவர் மறுபடியும் ரெண்டாவது தடவை அதை ரீஇட்ரேட் பண்ணார். இப்போ ஐக்கிய நாடுகள் மன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. யுனைடெட் நேஷன்ஸோட செக்ரட்டரி ஜெனரல், ஐநா பொதுச் செயலாளரின் செய்தி தொடர்பாளர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். மேம்போக்காக பார்க்கும்போது இவை நேர்மையான கருத்துக்களாக இருக்கும். ஆனால் அது உள்ள தொக்கி நிற்கக்கூடிய பொருள் என்பது இந்தியாவில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சம்பவங்களை நாங்கள் கவலையுடன் உற்று நோக்குகிறோம். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு மாநில முதலமைச்சர் கைது செய்யப்படுகிறார். பிரதான எதிர்க்கட்சியின் பணம் வங்கி கணக்குகள் முடக்கப்படுகின்றன. அதனோட தொடர்ச்சியாக இன்றைக்கு வந்து 1800 சொச்சம் கோடிக்கு அவங்க வரி பாக்கி கட்டணும்னு நோட்டீஸ் அனுப்புகிறான்.
இந்த அயோக்கியத்தனங்களெல்லாம் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தேர்தல்கள் என்ன லட்சணத்தில் நடக்கும் என்ற கவலை சர்வதேச சமூகத்துக்கு வந்துவிட்டது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு ஜெர்மனி, அமெரிக்காவை தொடர்ந்து யுனைடெட் நேஷன்ஸும் கருத்து தெரிவித்திருப்பது. இப்போ ஜெர்மனியும் அமெரிக்காவும் கருத்து தெரிவித்தது இன்னும் 10 நாடுகள், 20 நாடுகள், 30 நாடுகள் கருத்து தெரிவிப்பதை கூட நீங்கள் ஒதுக்கிடலாம். ஆனால் ஐக்கிய நாடுகள் மன்றம் கருத்து தெரிவிக்குதுன்னா அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை, அவமானத்தை, இழுக்கை கொண்டு வந்து சேர்க்கும். இது என் நாட்டோட சொந்த விவகாரம்னு இனிமே வந்து கதை விட்டுக்கிட்டு சுத்த முடியாது.
ஏன்னா இப்போ அந்த ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் தான் வருது. நீங்கள் எப்படி மனித உரிமைகள் சார்ந்து வருகிறதோ அல்லது வார் கிரைம் சார்ந்து வருவதை அந்த அந்த பகுதிக்குள்ளே, அந்த ஜியாகிரபி அந்த நாட்டுக்குள்ளேன்னு சொல்ல முடியாதோ, ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் டெமோக்ரஸிக்கான ஒரு த்ரெட் வரும்பொழுது யார் வேண்டுமானாலும் கருத்து தெரிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தியரியும் இப்போ வலுப்பெறுது. ஏன்னா இந்தியாவினுடைய விஷயங்களை பேசாதீங்கன்னு இதுக்கு மேலே சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு பார்வை. அந்த ஸ்கூல் ஆஃப் தாட்டை நம்ம எடுத்துக்கிறது.
அந்த ஸ்கூல் ஆஃப் தாட் கரெக்ட். மனித உரிமை மீறல் எந்த நாட்டில் நடைபெற்றாலும் மற்ற நாடுகள் கருத்து தெரிவிப்பதற்கும் ஐக்கிய நாடுகள் மன்றம் கருத்து தெரிவிப்பதற்கும் உரிமை உண்டு, உண்டு, உண்டு. அப்படின்னா நான் கேட்குறேன், 2021 ஜனவரி 6ஆம் தேதி கேபிட்டல் ஹில், அமெரிக்காவில் கேபிட்டல் ஹில்ன்ற இடத்துல ட்ரம்ப் தோற்று பைடன் ஜெயிச்சப்ப அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை ஒத்துக்க மாட்டேன்னு உள்ள பூந்து மிகப்பெரிய வன்முறையில் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் ஈடுபட்டார்கள். உலக நாடுகள் எல்லாம் அமெரிக்காவை காரி துப்பின. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அதற்கு கண்டனம் தெரிவித்தார். உங்கள் லாஜிக் படி பார்த்தா அது இன்னொரு நாட்டோட உள் விவகாரம் தானே. அந்த நாட்டில் நடக்க உள் விவகாரத்தில் மோடி அதற்கு கருத்து தெரிவித்தார். அப்போ இன்னைக்கு வந்து இந்தியாவில் தேர்தல்கள் நேர்மையாக, நியாயமாக, முறையாக நடக்கும் என்ற சந்தேகம் எல்லோருக்கும் வந்திருக்கிறது. அப்படி வந்திருக்கும் பொழுது தேர்தல் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் கைது செய்யப்படுகிறார், முதலமைச்சர் கைது செய்யப்படுகிறார். பிரதான கட்சி எதிர்கட்சி கடந்த தேர்தலில் 20% 19% வாக்குகளை வாங்கிய கட்சி அதனுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்படுவது மட்டுமல்லாமல் நாளுக்கு நாள் அவர்களுக்கான அந்த அழுத்தம் அதிகமாயிட்டு இருக்குது. டாக்ஸ் டெரரிசம் என்று காங்கிரஸ் கட்சி இதை வர்ணித்திருக்கிறது. 1993-94 சீதாராம் கட்சி கேசரி பொருளாளராக இருக்கும்போது வரி பாக்கி அப்படின்னு இன்னைக்கு நோட்டீஸ் அனுப்புகிறான். 1820 கோடி கட்டணுமா? என்ன ஒரு அயோக்கிய சிகாமணிகளுடைய வேலை இது? பிரதான எதிர்கட்சியை இன்கம் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சு அவனை செயல்பட விடாமல் திருவோடு எந்த வைக்கிறது. மாநில கட்சிகளை, மோடிக்கு சேலஞ்சாக இருக்கக்கூடிய கட்சிகளை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டாக வச்சு அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட வேண்டியது. அப்பட்டமான ஜனநாயக படுகொலையை நரேந்திர மோடி செய்து கொண்டிருக்கிறார். சர்வதேச சமூகம் இதில் தலையிடுவதில் எந்த தவறும் கிடையாது. ஏனெனில் மனித உரிமை மீறல் என்பது எந்த நாட்டில் நடந்தாலும் இன்னொரு நாடு தலையிடுவதற்கு, ஃபெலோ டெமோக்ரஸிஸ்வாங்க, குறிப்பாக மற்ற ஜனநாயக நாடுகள் தலையிடுவதற்கு எல்லா உரிமையும் உண்டு. இதுக்கு தான் நான் என்ன உதாரணம் சொல்றேன்னா, 2021 ஜனவரி 6 கேபிட்டல் ஹில்லில் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் வன்முறையில் ஈடுபட்ட போது அதை நரேந்திர மோடி ஏன் கண்டித்தார்? இதே கேள்வி இன்னைக்கு டெக்கான் கிரானிக்கலோட எடிட்டோரியல் கேட்குது. ஆகவே இந்த தேசபக்தி, நாட்டுப்பற்றுன்ற பூச்சாண்டி எல்லாம் காமிச்சு ஜனநாயக படுகொலையை சங்க பரிவாரமும் RSSும் பாஜகவும் மோடியும் மோடி ஆதரிக்கக்கூடிய பாதந்தாங்கிகளும் செய்வார்களே ஆனால் அது ஒருபோதும் எடுபடாது. இது வந்து இது என் நாட்டு உள்விவகாரம்னு எதுவுமே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இலங்கை பிரச்சனை இந்தியா ஏன் மூக்க நுழைச்சுது? பாகிஸ்தானில் இந்து கோயில்கள் தகர்க்கப்பட்டதுன்னு எதுக்கு மோடி குதிக்கிறாரு?
எல்லாமே உள்நாட்டு விவகாரம் தானே. ஒரு நாட்டில் நடக்கிறது உள்நாட்டு விவகாரம்னா நீ எதுக்கு தலையிடுற? சரியான உதாரணம் கேபிட்டல் இல்லை, அமெரிக்கா உள்ள அந்த வன்முறை நடக்கும்போது நீ எதுக்கு அதை கண்டிச்ச? அவன் நாட்டு உள் விவகாரம், அவன் எக்கடை கட்டு போகிறான். டெமோக்ராட்டிக் ப்ராசஸே கொலாப்ஸ் ஆகுதுங்க எனக்கு இந்தியாவில். கெஜ்ரிவால் நல்லவரா கெட்டவரா திருடினாரா திருடல அதெல்லாம் கிடையாது கேள்வி. எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து model code of conduct MCC அமலுக்கு வந்த பிறகு இந்த மாதிரி நடவடிக்கைகள் நினைத்து கூட பார்க்க முடியாத அட்டுழியம். நியாயப்படி பார்த்தா இந்த தேர்தல் ஆணையத்துக்கு சூடு சொரண மானம் ஏதாவது இருந்திருந்ததுன்னா, முதுகெலும்பு 1% இருந்ததுன்னா நேரடியாக அந்த விஷயத்தை கையில் எடுத்து ஃபைல்ஸ் கேட்டுருக்கணும் என்ன நடந்ததுன்னு. ப்ராசஸ் லான்ச் ஆன பிறகு, ப்ராசஸ் இனிஷியேட் ஆன பிறகு சிஎம் கைது பண்ணுறான்னா எவ்வளோ அயோக்கியத்தனங்க. அப்போ என்ன லட்சணத்தில் தேர்தல் நடக்கும்? இந்த கருமத்துக்கு எதுக்குடா தேர்தல்? இந்த நீ தானே சொல்கிறல 400 சீட்டுன்னு ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு போங்களேன், செலவாது மிஞ்சும். என்ன லட்சணத்தில் எலெக்ஷன் நடக்க போகுது? நாளுக்கு நாள் இது அதிகமாகிட்டே போகுது பாருங்க. காங்கிரஸ் பார்ட்டியை வந்து போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். 1800 சொச்சம் கோடி கட்டணுன்றான். என்ன எப்போ 30 வருஷம் தான் நடந்தது, இப்போ எடுப்பியா? எப்படி எதிர்கட்சிகள் ஃபங்க்ஷன் பண்ண முடியும்? கெஜ்ரிவால் கைது வந்து அட்டூழியத்தின் உச்சங்க. கெஜ்ரிவால் நல்லவரா கெட்டவரான்றது இப்போ கேள்வி கிடையாது. இந்த கேஸ் எவ்வளோ வருஷமா ஓடுது, இப்போ ஏன்டா கைது பண்றீங்க? எப்படி நீ கைது பண்ணலாம் அப்போசிஷன் லீடரை? அப்புறம் எப்படி எலெக்ஷன் நடக்கும்? துப்பாக்கி முனையில் மிரட்டி எலெக்ஷன் தடுக்கிறது மட்டுமே ஜனநாயக பாதையை சாத்துவதாக மூடுவதாக ஆகாது. அது மட்டும் கிடையாது, ஃபினான்ஷியலாக அவங்கள சோக் பண்ணுறது, அப்போசிஷன் லீடர்ஸ் அரெஸ்ட் பண்ணுறது, சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்ஸ் அரெஸ்ட் பண்ணுறது, ரெய்டு விடுறது, இவையெல்லாம் அப்பட்டமான ஜனநாயக படுகொலைகள். இது தேர்தல் தேர்தலாக நடக்காது. இந்தியாவில் இந்த முறை தேர்தல் நியாயமாக நடக்காது என்கின்ற சந்தேகம் சர்வதேச சமூகத்துக்கு வந்து விட்டது. அவங்களுக்கும் உளவு அமைப்புகள் இருக்குது, ஜெர்மனிக்கும் அமெரிக்காவுக்கும் ஐக்கிய நாடுகள் மன்றத்துக்கும் என்ன நடக்குது இந்தியாவிலன்னு பொதுவெளியில் இல்லாத விஷயங்கள் ஐக்கிய நாடுகள் மன்றத்துக்கும் அசஸ்மெண்ட் இருக்கும். இந்த முறை தேர்தல் இந்தியாவில் நியாயப்படி நடக்க போகிறது இல்லை. எதிர்கட்சிகள் குரல் வலை நெரிக்கப்பட்டு ஒருதலை பட்சமாக தான் தேர்தல் நடக்க போகுது. லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை, எந்த எல்லைக்கும் மோடி போவார் என்பதை தெரிந்து கொண்டுதான் ஐக்கிய நாடுகள் மன்றம் இன்றைக்கு இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறது. சுதந்திர இந்திய வரலாறில் நடக்காத ஒரு கேவலமான காரியம் இது. எமர்ஜென்சியில் கூட இந்திரா காந்தி 22 மாதம் எமர்ஜென்சியை போட்டுட்டு எலெக்ஷன் நடத்தும் போது எமர்ஜென்சியை லிஃப்ட் பண்ணிட்டு தான் நடத்துனாங்க. அதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் பெரிய அளவில் நமக்கு எந்த விதமான சிக்கலும் தேர்தல் காலத்தில் வந்ததே கிடையாது. வாஜ்பாய் காலம், மன்மோகன் சிங் காலம், யாருமே இப்படிலாம் அட்டூழியத்தை பண்ணது கிடையாது. முற்றிலுமாக எதிர்கட்சிகள் முடக்கப்படுகின்றன. எப்படி தேர்தல் நடக்கும்? இந்த சூழ்நிலையில தேர்தலை நியாயமாக நடத்த முடியாது.
மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அமலில் இருக்கும்போது தேர்தல் ஆணையத்திடம் பர்மிஷன் கேட்டுட்டு 100 நாள் வேலை திட்டத்துக்கு நாங்கள் ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஆர்டர் நேற்று பாஸ் பண்ணுறாங்க.
அதுங்க அந்த ரேஸ் பண்ணது அநியாயம். எங்கள் 10 ரூபாவோ 20 ரூபாவோ பண்ணியிருக்காங்க. எனக்கு கேட்டிங்கன்னா அதை நம்ம கண்டிக்கவே கூடாது. ஏன்னா பாவம் அந்த ஏழை ஜனங்களுக்கு அதுவாது கிடச்சிட்டு போட்டோம். ஆனால் அதில் இருக்க அட்டூழியம் என்னன்னா, இதே மாடலுக்கு இதே இந்த 100 நாள் வேலை திட்டத்தை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி பேசினவர் மோடி. 14 வந்தோன்னா அதை ஊற்றி மூடிடுவார்னு எதிர்பார்த்தாங்க. அதை ஊற்றி மூடலை, முடியல அவங்களால. 100 நாள் வேலை திட்டம் இல்லைன்னா கொரோனா காலத்தில் பல லட்சக்கணக்கான இந்தியர்கள் செத்து மடிந்திருப்பார்கள். இன்றைக்கி அதை மூட முடியல. இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வந்தோம்னா அதுவும் அந்த புத்தியை பார்த்தீங்கன்னா 10% கூட கிடையாது ஏற்றுனது. ஏன்னா கேட்டிங்கன்னா அதை நம்ம பெருசுப்படுத்த தேவையில்லை, அந்த ஏழை மக்களுக்கு அதுவாது போய் சேரட்டும். ஆனால் அதில் இருக்க தாத்பரியம், மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு அதை செய்ய முடியுதுன்னா வெக்கமே இல்லாமல் செய்கிறாங்க. இந்த தப்பு, எந்த தப்பையும் ஒளிவு மறைவாகவே மோடி கவர்மெண்ட் செய்ய மாட்டேங்குதுங்க. ஓப்பனாக செய்கிறாங்க எல்லா தப்பையுமே, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வெளிப்படையாக செய்கிறாங்க. காலத்துக்கும் நம்ம தான் இருக்க போகிறோன்றாங்க. இல்லாட்டி பூட்டானில் போய் 24 29 ஆண்டு காலத்துக்கு மானியத்தை வந்து உயர்த்தி எப்படி நீ கொடுப்ப? உனக்கு என்னடா அதிகாரம் இருக்குது? நீ அந்த கவர்மெண்ட்டு செய்ய வேண்டியது. நீ இப்போ எலெக்ஷனை கருமத்துக்கு நடத்துறீங்க, நீ தான் சிஎம்னு 29 வரைக்கும் பிஎம்னு சொல்லிட்டு போங்களேன்.
உங்களுக்கு இங்கேயே இடைக்கால பட்ஜெட் இல்லை, எலெக்ஷன் வரைக்கும் தானே.
நீ இடைக்கால பட்ஜெட் தான் கரெக்டாக சொன்னீங்க. You are right, absolutely you are right. Interim budget தான் நீ நம்ம நாட்டுக்கு போட்டிருக்க. அவனுக்கு போய் நீ எப்படா எய்டு கொடுப்ப? இது வரைக்கும் எந்த பிரதம மந்திரியும் செய்யாதது. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு இன்னொரு நாட்டுக்கான நிதி உதவியை நீ எப்படி அனௌன்ஸ் பண்ணுவ? எல்லாமே தலைகீழ போகுது, எதுவுமே சரியில்லை. இந்த லட்சணத்தில் தேர்தல் எப்படி நடக்கும்? ஒழுங்கா தேர்தல் நடப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு என்பதை சர்வதேச சமூகம் கண்டுகொண்டதால் தான் அவர்கள் இப்படியெல்லாம் செயல்பட ஆரம்பித்திருக்கிறார். தொடர்ச்சியாக ஒரு வாரத்தில் ஜெர்மனி, அமெரிக்கா, ஐநா மன்றம் 3 பேரும் கருத்து தெரிவிச்சிருக்காங்கன்னா சர்வதேச சமூகம் மோடியை எப்படி எடை போட்டு வைத்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். விஸ்வகுரு இன்றைக்கு சர்வதேச அளவில் விவாத பொருளாகி கேலி பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறார். இது வந்து இந்தியாவுக்கு சாபக்கேடு. இது
காங்கிரஸ் கட்சி தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக இல்லைனாலும் சொல்லக்கூடியது, பல ஸ்டேட்ஸ்க்கு அந்த நட்சத்திர பேச்சாளர்கள் அனுப்பக்கூடியவர்களுக்கான ஃப்ளைட் சார்ஜஸை கூட இன்னைக்கு பேர் பண்ண முடியல. ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய யூனிட்ஸு அதை பேர் பண்ணுங்க, பின்னாடி பார்த்துக்கலாங்கிற லெவலுக்கு தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற லெவலுக்கு சொல்கிறாங்க. அப்போ அதை எக்ஸிக்யூஷன் லெவலுக்கே சோக்காகக்கூடிய இடம்.
காங்கிரஸ் பார்ட்டியை மொத்தமாக முடக்கிறதுக்கான வேலைங்க இது. யாராவது நன்கொடை கொடுத்தானா அவங்க வீட்டுக்கு ரெய்டு போவான். திருவோடு ஏந்த வச்சுட்டாருங்க மோடி காங்கிரஸ் கட்சியை. எப்படிங்க பிரச்சாரம் பண்ண முடியும்? 1991 ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட அந்த தேர்தல்லேருந்து இது வரைக்கும் நடந்த எல்லா தேர்தல்கள்லையும் 91, 96, 98, 99, 2004, 2009, 2014, 2019, இது 9வது தேர்தல். 8 தேர்தல்களை நான் நேரடியாக பார்த்துருக்கேன். பிஜேபி செலவு பண்ண பணத்தை காங்கிரஸும் மற்ற கட்சிகளும் செலவு பண்ணதே கிடையாது. பதவியில் இருந்தாலும் இல்லாட்டியும் கடந்த 33 ஆண்டுகளாக இந்தியா சந்தித்த எல்லா பொது தேர்தல்களிலும் பிஜேபி செலவு பண்ண பணத்தில் பாதியை தான் காங்கிரஸ் கட்சியால் செலவு பண்ண முடிஞ்சது, பவரில் இருந்தப்ப கூட. இப்போ பவரில் 10 வருஷம் இல்லாதப்ப அவன் பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறான்னா என்ன அயோக்கியத்தனம் இது? வார்த்தைகளே இல்லை இந்த அட்டூழியத்தை விவரிப்பதற்கு. அதனால தான் அமெரிக்கா தலையிடுது, யுஎன் தலையிடுது. இந்த தீவிரத்தன்மை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது இந்த நாட்டின் உள்விவகாரம் என்று சொல்லி தப்பிக்க முயற்சிப்பது அயோக்கியத்தனம். தேசபக்தி என்பது அயோக்கியர்களின் கடைசி புகலிடம்னார் ஜார்ஜ் பெர்னாட் ஷா.
எப்போ 100 வருஷத்து மேலே எழுதினார். தேசபக்தி என்பது அயோக்கியர்களின் கடைசி புகலிடம். அதான் இன்னைக்கு இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. பாரத் மாதா கி ஜெயன்றான்ல ஊரில் இருக்க எல்லா திருட்டு பசங்களும், பேங்க் வங்கியில் பணத்தை வாங்கிட்டு திரும்ப கட்டாதவன், சினிமாக்காரன் ஒரு படம் எடுத்துட்டு பணத்தை கட்டாதவன், டிவி சீரியல் எடுத்துக்கிட்டு படத்தை கட்டாதவங்க, டிவி சீரியலுக்காக கம்பெனி நடத்துகிறவங்க, ஐடி ரிட்டர்ன்ஸு ஜிஎஸ்டி ரிட்டர்ன்ஸ் கட்டலைன்னு அவங்களே அவங்க அஃபிடவிட்டில் சொல்கிறாங்க. புருஷனும் பொண்டாட்டியும் 8 கோடிக்கு IT refund, IT balance, GST balance 4 கோடிக்கு மேலே புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் சேர்ந்து. அந்த உத்தமர் தான் கத்துறாரு பாரத் மாதா கி ஜேன்னு. இப்போ புரியுதா அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்தின்னு பெர்னாட் ஷா சொன்னது எவ்வளோ உண்மைன்னு? இது நீ பிஜேபி ஆதரிச்சுன்னா. இன்னொரு உத்தமர் ஃபெரா வயலேஷன் எப்போ 95ல் அரெஸ்ட் ஆகி ஃபெரா வயலேஷன் 98ல் அவருக்கு 28 கோடி போட்ட ஃபைனு 68 கோடி ஆகி அது ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் எல்லாம் அப்பீல்டு பண்ணி இன்றைக்கி அது 80 கோடி 90 கோடிக்கு வந்து நிற்குது. அந்த உத்தமர் இன்றைக்கி பிஜேபியில் நிற்கிறார் தமிழ்நாட்டில் கூட்டணியில்.
CBI case.
So இப்போ நாடா சுடுகாடா இது? அவன் 9 மணிக்கு சிவசேனா கேண்டிடேட் பால் தாக்கரே பையன் உத்தவ் தாக்கரே 9 மணிக்கு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுறாரு, 10 மணிக்கு அவனுக்கு இடி நோட்டீஸ்னு. அதாவது ஒளிவு மறைவாகவே மோடி ஒன்று பாராட்டணுங்க. ஆனால் ஒளிவு மறைவு எதுவுமே செய்யறதில்லை மோடி, எல்லாத்தையும் ஓப்பனாக செய்கிறார். கூச்ச நாச்சமோ பப்ளிக் ஒப்பீனியனை பற்றி கவலையில்லை. அது என்ன தெரியுமா, மோடிக்கும் மோடியோட பாதந்தாங்கிகளுக்கும் தாங்கள் நிரந்தரமானவர்கள், தங்களுக்கு என்றும் அழிவு இல்லை என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்த தேர்தல் மட்டும் இல்லை, அடுத்த தேர்தலும் மோடி 4.0 பற்றி சேகர் குப்தா கட்டுரை எழுதுறாரு. வெக்கமா இல்லை சேகர் குப்தாக்கு? அது எழுதுகிற நேரமா இது? மனசாட்சி இல்லை உனக்கெல்லாம்? ஒரு குறைஞ்சபட்ச மனிதனுக்கு ஒரு குறைஞ்சபட்ச நியாய தர்மம் வேணாம் உயிர் வாழ்கிறதுக்கு. மோடி 4.0ன்னு எழுதுறாருங்க. எவ்வளவு ஈனப்பழப்பு இது. ஏன் இது மோடி கவர்மெண்ட் மோடி இப்படி பண்ணுறாரு, கூச்சமே இல்லாமல் பண்ணுறாரு, பிஜேபி அதை நியாயப்படுத்துது? அவங்க நம்புறாங்க தாங்கள் தான் நிரந்தரமானவர்கள். இந்த தேர்தலில் எல்லா தேர்தலையும் இது ஒரு நொடியில் எல்லாம் மாறிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நொடியில் எல்லாம் மாறிடும். இயற்கை வந்து அந்த பேலன்ஸை வந்து எப்பயுமே மெயின்டைன் பண்ணும். அந்த ஈக்குவலிபிரியத்தை மோடி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு. இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி பேச ஆரம்பிக்குதுன்னா அது அபாய எச்சரிக்கை மோடிக்கு. விஸ்வகுரு மிகப்பெரிய சிக்கலில் இருக்கிறார்.
ஏன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹிண்டன்பர்கை திரும்ப யூஎஸ்ல பார்க்குறாங்கன்னும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஆப் இந்தியா போன்ற இதழ்கள் மோடிக்கு எதிராக அமெரிக்கா சதி செய்கிறது, அதானியை டச் பண்ணால் அது மோடிக்கானதுன்னு அவங்க எப்படி ஒரு டெசிஷனுக்கு வராங்கன்னு தெரியல.
எஸ் எஸ் எஸ்
அது அவங்களே சம்மன் இல்லாமல் ஆஜராகி அப்ரூவர் ஆகுறாங்களான்னு தெரியல. அப்படி ஒரு சார்ஜ் வச்சாங்க. இப்போ இவங்க அத்தனை பேரும் பேசுவது என்பது இங்கே அவங்க அந்த ஹிந்துத்துவா அப்படிங்கிற இடத்துக்குள்ள கொண்டு போய் திரும்ப போலரைஸ் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக பண்ணுவாங்க. இது ரொம்ப சர்வதேச சமூகத்தின் கண்டனம் அதிகமாச்சுன்னா அதை என்ன பண்ணுவாங்க? இதில் ஒரு ஆபத்து இருக்குது. இது மோடிக்கு சாதகமாக போகும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி வந்து நேஷ்னலிசம்ன்றது வந்து தேச வெறியாக மாறி போச்சு. Nationalism is always a dangerous concept. இந்த தேச பக்தி என்பது தேச வெறியாக மாறிவிட்ட காரணத்தால் இது வந்து இன்னமும் இப்போ வந்து ஜெர்மன் சொல்லி ஆதங்கத்தை வெளிப்படுத்திச்சு, அமெரிக்கா சொல்லிச்சு, எல்லாத்துக்கும் மேலே போய் யுஎன் சொல்லிடுச்சு. இது வரும் நாட்கள் அதிகரிக்கும் பட்சத்தில் இந்தியாவுக்கு எதிராக உலகமே சதி செய்துன்னு கீழே பிரச்சாரத்தை கொண்டு போவான். யுஎன்னை ஒரு நாடாக பேசுவான். ஏன்னா மூடர்கள் தானே இவங்க, மூடர்களுக்கு அப்படி தான் கொண்டு போய் சேர்ப்பானுங்க. இது இந்துக்களுக்கான இந்து கத்திரமேகன்னுவான்ல, இந்துக்கள் ஆபத்தில் இருக்கிறார்கள் என்பது இந்தியா ஆபத்தில் இருக்கிறது, குறிப்பாக இந்துக்கள் ஆபத்தில் இருக்கிறார்கள், இதெல்லாம் கிறிஸ்டின் நாடு, இப்படி கொண்டு போவான். அது மூலமாக வாக்குகளை அறுவடை செய்ய பார்ப்பார்கள். சத்யபால் மாலிக் சொன்னார்ல, வெற்றி பெறுவதற்கு மோடி எந்த எல்லைக்கும் பிஜேபி எந்த எல்லைக்கும் போவார்கள்னு. அதுதான் இதுலேருந்து கிடைக்கக்கூடிய செய்தியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எதிர்கட்சிகளுக்கு கேட்ச் 22 சுச்சுவேஷன். அவங்க இப்போ போராடலனாலும் பிரச்சனை, போராடினா அவங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் போராடி தான் ஆகணும். எனவே யுஎனோட இந்த எச்சரிக்கை என்பது மோடி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 செய்தி. For ever Modi cannot behave like this டெஃபினட்டாக.
சர்வதேச அரசியல் நம்ம பார்க்கும் பொழுது அது அஃப்கோர்ஸ் இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் தான், எல்லாருக்கும் கொடுக்கல் வாங்கலுங்கிறது கூடுதலாக இருக்கிறது. ஆனாலும் கூட பல விஷயங்களுக்கு வாய்த்திருக்காதவர்கள் இந்த மூமெண்ட்ல திறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ரிட்டர்னிங் ஆஃப் மோடி, மோடியினுடைய அந்த குணாதிசயம் தெரிந்தவர்கள், நீங்கள் சாஃப்டாக கன்சர்னை வெளிப்படுத்தினா கூட அதை ஏற்றுக்கக்கூடிய இடத்துல மோடி இருக்காரா அப்படிங்கிறத புரிஞ்சவங்க அதை இந்த சூழலில் வெளிப்படுத்துவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ ரிட்டர்னிங் ஆஃப் மோடி அவங்களுக்கே ஒரு டவுட் அதில் வந்திருக்கோ அப்படிங்கிறதுனால இந்த சூழலில் வெளிப்படுத்துறாங்கன்னு நம்ம பார்க்கலாமா?
யார்? சர்வதேச ஆமாம், ரெண்டு விஷயம்.
சர்வதேச சமூகம்.
ஒன்று, இவர் வருவாரா வரமாட்டாரான்னு அவங்களுக்கு ஒரு ஐயப்பாடு இருக்குது. வருவாருன்னு அவங்க நம்புகிறாங்க. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, western world, especially US, a third term for Modi will definitely disturb the present power equilibrium in global politics, because Modi has grown out of his size. அவர் குஜராத் ஆண்டவர், இந்தியாவை ஆண்டார், நாளைக்கு உலகத்தை ஆளணும்னு விரும்புகிறாரு. அவருடைய ஆம்பிஷன்ஸ் வந்து அது காய கண்டிகை பசின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அது வந்து என்ன தீனி போட்டாலும் அந்த ஈகோ அடங்காது. அவன் சைஸப் பண்ணியிருப்பான்ல, சைக்கலாஜிக்கலாக மோடி யார் நம்ம அழகாக எடை போட்டிருப்பான் பெஸ்ட்டு. அவனுக்கு ஒன்றும் யோகியனுங்க இல்லை, அவனுங்க திருடனுங்க தான், அது வேற. ஆனால் இந்தியாவில் வந்து எனக்கு ஜனநாயகம் மிகப்பெரிய ஆபத்துக்குள்ளாகி இருக்கும்பொழுது அவர்கள் கருத்து சொல்வதில் எந்த தவறும் கிடையாது. அட் ஒன் ஸ்டேஜ் அது நிறையவே வந்து சேரும், அதை நீங்கள் தடுக்கவே முடியாது. It's a global world issue. என்னென்னா, third term for Modi is a very disturbing news for powers that are enjoying in today's global politics. The present power equilibrium in the global politics will get definitely affected if Modi has a third term தான் அமெரிக்கா இப்போ திரும்ப திரும்ப அவன் பேசுறதுக்கான காரணம். But there is a catch. அது வந்து நல்லதான்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம ஜனநாயகம் பேராபத்துக்குள்ளாக இருக்கும்பொழுது எங்கேருந்து உதவிக்கரங்கள் நீளப்பட்டாலும் கொடுக்கப்பட்டாலும் அதை கைப்பற்றுவதில் எந்த விதமான தவறும் கிடையாது. நேரடியாக இன்வால்வ் ஆகிறதை தான் நம்ம எதிர்ப்போம். பட் அவர்கள் கருத்து தெரிவிப்பதை யாரும் எதிர்க்க முடியாது. பிஜேபி வந்து அவங்க கருத்து தெரிவிப்பதை இந்தியாவோட உள்நாட்டு விவகாரங்களை தலையிடுவது என்பது அயோக்கியத்தனம். அப்படின்னா நீ எதுக்கு கேபிட்டல் இஷ்யூவில் வாயை திறந்த? ஸ்ரீலங்கன் இஷ்யூவில் நீ எதுக்கு வாயை திறக்கிற? பாகிஸ்தான் இஷ்யூவில் நீ எதுக்கு வாயை திறக்கிற? கனடாவில் என்னமோ நடந்தனா நீ எதுக்கு வாயை திறக்கிற?
மாஸ்கோவில் இந்த அட்டாக் ISIS போது மோடி கன்சர்னை வெளிப்படுத்தினாரு.
வெளிப்படுத்துறாரு,
அவங்க உக்ரைன் அதை சொன்ன பிறகு யாருமே அதை ஆஃப் ஆயிட்டாங்க.
ஆஃப் ஆயிட்டார்ல. அப்புறம் நீ என்ன வெளி எல்லாரும் தான் எல்லா நாட்டை பற்றியும் கருத்து தெரிவிக்கிறான். ஏங்க, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, 100 கோடி மக்கள் வாக்களிக்க போகிறாங்க கிட்டத்தட்ட. டெமோக்ராட்டிக் ப்ராசஸே சாபட்டாஜ் ஆயிருக்கு, கொலாப்ஸ் ஆயிருக்குன்ற சந்தேகம் வரும்போது உலக நாடுகள், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மன்றம் பேசுவது என்பது தவறு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் பேச வேண்டும், இன்னமும் நிறைய பேசணும். அப்போ தான் இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்படும். ஏன்னா ஜனநாயகம் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அது எந்த நாட்டின் உள் விவகாரமும் கிடையாது. இந்த புரிதல் நமக்கு இல்லைன்னா நாம் வந்து சர்வாதிகாரிகள் என்று தான் அர்த்தம்.
பாப்போம் சார், ஒரு விரிவான பார்வை, மிக மிக ஆழமான ஒரு உரையாடல். இன்றைக்கு இந்தியாவினுடைய ஜனநாயகம் is on trial அப்படிங்கிறது தான்.
Yes, Indian democracy is on trial, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். இந்திய ஜனநாயகம் மிகப்பெரியதொரு ஆபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. சுதந்திர இந்திய வரலாறுல எமர்ஜென்சி மிகப்பெரிய ஒரு ஆபத்து. ஆனால் அப்போ கூட வராத ஆபத்து இப்போ வந்திருக்குது. இன்ஸ்டிடியூஷன்ஸை இந்திரா காந்தி கேப்சர் பண்ணது வெளிப்படையாக தெரிஞ்சுது. இப்போ வெளிப்படையாக தெரியாமல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் சக்கம்பாக இருக்குது. Remember, Hitler never took power, it was given to him by people. அதான் ஃபாசிசம். அதான் இன்னைக்கு இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. எமர்ஜென்சியை விட 1000 மடங்கு, 10,000, 1,00,000 மடங்கு மோசமான சூழ்நிலை நமக்கு இன்னைக்கு இருக்கும். அதனால் சர்வதேச சமூகம் இதை பற்றி கவலைப்படுதுன்னா அது நியாயமானது. விஸ்வகுருன்னு சொல்லிக்கிறவர் சர்வதேச சமூகம் கவலைப்படுதுன்னா அதுக்கு பதில் சொல்லணும் இல்லை, பெட்டை புலம்பலில் ஈடுபடக்கூடாது. அவர் எதுக்கு பதில் சொல்லியிருக்காரு? நீ உலகத்துக்கு தலைவனாகணும்னா உள்நாட்டில் ஒழுங்காக இருக்கணும்ல. எப்படிங்க அது? எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி 20 கோடி 20% வாக்குகளை வச்சுருக்கான். நாட்டை 60 ஆண்டுகள் ஆண்ட கட்சி, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிளைகள் பரப்பி இருக்குது. எல்லா காலகட்டத்திலும் 20% அவனுக்கு வாக்குகள் இருக்குது. அது ஒரு இன்னும் 5% கூடுச்சுன்னா ரிசல்ட்ஸே வேறு, 25% ஆச்சுன்னா அவனோட மொத்த அக்கௌண்ட்டையும் ஃப்ரீஸ் பண்ணி அவனுக்கு 1800 கோடி கட்டுனா என்ன அயோக்கியத்தனம் இது?
It is equal to destroying, it is equal to arresting all the Congress leaders. எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போடுறதுக்கு சமம். சின்ன கட்சிங்களை இது எந்த ஸ்ட்ராட்டஜி தெளிவாக இருக்குது. காங்கிரஸை பெரிய கட்சியை பண முடையை உண்டாக்கி அவங்கள வந்து முடக்கிறது, சின்ன கட்சிங்களை தலைவர்களை இடியில் தூக்கி உள்ளே போய் இடியை வச்சு உள்ளே போட்டுறது. The plan is very clear. இதை புரிந்து கொண்ட காரணத்தால் தான் சர்வதேச சமூகம் கவலை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறது.
பார்ப்போம் சார், அடுத்த தணிக்கையில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.